அபிராமி அந்தாதி பாடல் இருபத்தி ஐந்து. இதற்கு நூற்பலன் என்ன சொல்லியிருக்குனாக்க, நினைத்த காரியம் இடையூறின்றி ஈடேற அப்படின்னு. அதாவது நாம் நினைத்த காரியங்கள் எவ்வளவோ இருக்கும். சிறு குழந்தைகளாக இருந்தால் பரீட்சை எழுதி முதல் மதிப்பெண் பெற வேண்டும், பரீட்சையில் தேர வேண்டும் அப்படின்னு. இல்லை அதுக்கு அடுத்தது வேலை கிடைக்க வேண்டும். இன்டர்வியூக்கு போனால் அங்கே வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்மளை வந்து அந்த இதில் கம்பெனியில் எடுத்துக்கணும். அப்புறம் திருமணம் ஆக வேண்டும். அப்புறம் குழந்தை பிறக்க வேண்டும். அந்த குழந்தைகள் நல்ல உறுதியான ஆரோக்கியமான உடலை பெற்றிருக்க வேண்டும். இந்த மாதிரியான பல்வேறு கோரிக்கைகள், அதில் வந்து பல்வேறு தடங்கல்கள் எல்லாருக்கும் இருக்குது. அந்த காரியங்களெல்லாம் எடுத்த காரியம் எல்லாம் வெற்றிகரமாக முடியறதுக்கு, நினைத்த காரியங்கள்லாம் நினைத்தபடியே நடக்கிறதுக்கு இந்த பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் அபிராமி அன்னையின் அருளால் நம்முடைய நினைவுகள் யாவும் நிறைவேறும், கனவுகள் யாவும் கைகூடும். பின்னே திரிந்து உன் அடியாரை பேணிப் பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னையான் மறவாமல் நின்று ஏத்துவனே. இதன் பொருள் என்னன்னாக்க, மும்மூர்த்திகளுக்கும் தாயாகப்பட்டவளே, மூன்று உலகுக்கும் அபிராமி என்ற பெயர் கொண்ட அருமருந்தாக இருப்பவளே, நின்னுடைய அடியார் பின்னே சென்று அவரை போற்றி என் பிறப்பை போக்கிக் கொள்ள தேவையான தவங்கள் பலவும் முன்னமேயே முயன்று செய்து முடித்து கொண்டேன். அத்தவம் காரணமாகவே அந்த பிறவியில் நின்னை மறவாமல் போற்றுகின்றேன். இனி எனக்கு குறை ஏது அம்மா? என் குறைகள் யாவையும் நீ தீர்த்து வைக்க வேண்டும்.